போகல. இதோ வளர செய்ய என்ன செய்யணுமோ அதை செய்கிறார். நீ பல காரியம் உன் கையை இருந்து விட்டுட்ட, ஆனா அவர் கைவிடல. என் கையை விட்டு போன காரியங்கள் அவர் கரத்தில் இருக்கிறது என்று நம்புகிறவர்கள் எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இன்று முதல் ஒரு சில அசைவை கர்த்தர் என் குடும்பத்துல செய்ய போறார். அசைகிறது சில காரியங்கள் அசைகிறது, முடங்கி கிடந்த சில அனுபவங்கள் அசைகிறது. இயேசுவின் நாமத்தினாலே ஆவியில கட்டளையிடுகிறேன். ரிபலப சகதரபல லேப்ரம கதரியா தரபலோதரோ லேப்ரமஹந்தலரியா தரபோஷியா தர. இப்போ ஒரு சில நிமிடங்கள் நீங்கள் தேவனோடு பேசுகிற நேரம். ஹல்லேலூயா. சில இடத்துல உங்களை கொண்டு வந்து நிறுத்தி வச்சிருக்கிறார். இப்போ சுற்றி பார்த்தா எதுவுமே இல்லை, தனியா நின்று ஃபேஸ் பண்றீங்களா சில காரியத்தை? ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்கிற வார்த்தை, நீ நம்புறியா இது உயிரடையும்? நீ நம்புகிறாயா இது உயிரடையும் என்று? எசேக்கியேல் எதுவுமே சொல்லல, ஒரே வார்த்தை சொல்றார். என் பலத்தை வச்சு பார்த்தா இது சாத்தியம் இல்லப்பா, ஆனால் நீர் அதை அறிவீர், உமக்கு தெரியும் இது உயிரடைய பண்ணணுமா வேண்டாமா. அப்பொழுது எசேக்கியேல் இடத்தில் ஆண்டவர் சொன்ன வார்த்தை, நீ தீர்க்க தரிசன முறை, நீ விசுவாசத்தை பேசு, நீ சொல்றதுனால அல்ல, நீ சொல்லும் போது நான் உனக்காய் கிரியை செய்வேன், நீ சொல்லும் போது ஆவி கிரியை செய்யும். இது பலத்தினால் அல்ல, இது பராக்கிரமத்தினால் அல்ல, கர்த்தருடைய ஆவியினாலே இது ஆக போகிறது. ரிபலம.